சாம நேரத்திலே
அக்டோபர் முப்பதிலே அர்த்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு. என் கனவில் வந்தாரு, என்னிடம் முக்கிய விஷயங்களை சொன்னாரு. சாதிகளும் பேரை சொல்லி சங்கங்களும் நூறு வச்சு,
சாதிகளின் பேரை சொல்லி சங்கங்களும் நூறு வச்சு,
சாதிகளும் பேரை சொல்லி சங்கங்களும் நூறு வச்சு சண்டையிடக்கூடாதுன்னு சொன்னாரு. நமக்குள்ள சண்டையிடக்கூடாதுன்னு சொன்னாரு. முக்குலத்தோர் சமுதாயம் ஒன்றும் போது என்றாரு. முக்குலத்தோர் சமுதாயம் ஒன்றும் போது என்றாரு.
அக்டோபர் முப்பதிலே அர்த்த சாம நேரத்திலே
அக்டோபர் முத்துராமலிங்க தேவர் வந்தாரு, கனவில் வந்தாரு, என்னிடம் முக்கிய விஷயங்களை சொன்னாரு. மல்லிகையில் தீயடத்து
மல்லிகையின் தீ எடுத்து
மல்லிகையில் தீயெடுத்து வாட்டுவது போல் இருக்கு மதுக்குடி மனுஷனுக்கு என்றாரு. நமக்கு மதுக்குடி வேணாமுன்னு சொன்னாரு. இதை சொல்லும் போது சிந்தினாரு கண்ணீர். இதை சொல்லும் போது தேவர் மகன்
சிந்து நாறு கண்ணீரு.
அக்டோபர் முப்பதிலே அர்த்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு, என் கனவில் வந்தாரு, என்னிடம் முக்கிய விஷயங்களை சொன்னாரு. கஞ்சிக்கு வழி இல்லாம
கஞ்சிக்கு வழி இல்லாம
கஞ்சிக்கு வழி இல்லாம கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம் கடவுள்கள் செயலே இல்லை என்றாரு. நம்மளை படைச்ச கடவுள்கள் செயலே இல்லை என்றாரு. ஒரு சில அரசியல் களவாணி பயல கடப்பதென்றாரு. அக்டோபர் முப்பதிலே அர்த்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு, என் கனவில் வந்தாரு, என்னிடம் முக்குலத்தோர் இளைஞர்களை கவனமாக இருக்கும்படி சொன்னாரு.
நன்றி நன்றி அண்ணே. சரி சரி, நீ உனக்கு ரொம்ப நன்றி. நீ வீட்டுக்கு போகிறதா ரொம்ப நன்றி. சரி சரி, நீ மூடிக்கிட்டு இரு. இருக்க இருக்க கூட்டம் சுருங்குது. இந்த முக்கியஸ்தர்லாம் இருக்காங்களாப்பா? என்கிட்ட நாடகம் பேச வந்த ஆள் யாருன்னு தேடிக்கிட்டே இருக்கேன். இருக்காங்களா ஐயா? அந்த ரெண்டு பாடியை எரிக்க முடியுமா ஐயா? ஒழுங்கா ஓடிடுறங்கிட்டு.
அண்ணே, என் தங்கச்சி சப்புக்கு குழந்தை பிறந்துருச்சானே, மாசமா இருந்துச்சே.
என்னப்பா? குழந்தை பிறந்துருச்சு, சின்ன உசுரை காப்பாற்றிட்டேன்.
ஆ, இப்போ என் தங்கச்சி செத்து போச்சானே.
போப்பா, போய் ராமேஸ்வரத்தில் அஸ்தியை கரைச்சிட்டு வா.
ஐயோ, நாயெல்லாம் கிளம்பிருச்சே. எலும்பு
வந்தார் ஒரு சாமியார், பெருங்கொண்ட ஒரு பெருச்சாலி பேச்சாளர்.
பேச்சாளர்.
நான் சந்திக்காத சாமியெல்லாம் இன்னைக்கு நிறையா பேர் இல்லை.
யார் யாருன்னு எப்படி சந்திச்சியே?
முத முத நாடக உலகத்தில் நான் வரும்போது எங்கள் தாத்தா தான் என்னை வளர்த்து விட்டார்.
ம்
வரிச்சூர் பழனியப்பன் இருக்காரா?
ம் அவரெல்லாம் செத்துட்டாருண்ணே, உண்மையிலுமே செத்து போயிட்டாருங்க.
அதுக்கப்புறம் என்னை மயனே மயனேன்னு செல்லமாக வளர்த்தார்.
அது யாருண்ணே?
புரோட்டா சூரியன் இருக்குல்ல, திரைப்பட நடிகர்,
ஆமாம், ராஜா குரு.
அவருடைய மாமே என் சித்தப்பன் ஆறுமுக நாரதர் இருக்காரா சித்தப்பா?
ஆ ஆ அவரும் செத்து போயிட்டாருங்க.
என்னடா சொல்ற?
செத்து போயிட்டாருங்க.
புதுக்கோட்டை எங்கள் அண்ணன் முத்தப்பா நாரதர்,
அவரும் செத்து போயிட்டாருண்ணே.
அல்லிநகரம் ஆதிநாராயண மாமா நாரதர்.
அவரும் போய் சேர்ந்துட்டாரு.
நீ நாடகத்துக்கு வந்தியா கேதம் சொல்ல வந்தியாடா? செத்து போ, எந்திரிச்சு போடா மயிர்மேன், எந்திரிச்சு போடா.
செத்த பேரை சொன்ன செத்ததுனால சொல்ல முடியும்.
ஏதாவது மாற்றி மாண்டு போனாரு, டெத் ஆயிட்டாருன்னு சொல்றியா? செத்து போனா செத்து போனாருன்னா
செத்து போயிட்டாருங்க, அதுதான் எனக்கு தெரியும்.
போடா. கானகத்தில் பாட்டு பாடும் சாமியாரே ஜோலி.
அவ்வளோதான் பாட்டு.
அப்ப நாராயணா நாராயணா நாராயணா. நீ இப்படின்னா
Hello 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 hello,
யார் பேசுறது?
மாடு புடி மாடு.
நீ சாமியாரா இல்லை என்ன புளியமுத்து வளர்க்குற மாதிரி என்ன?
யாரா நீ முதல்ல?
ஓன் தெம்புக்கு மட்டும் கற்று கத்தாத, அப்புறம் ஓலப்பாயில சுட்டிடுவேன். பெத்த பிள்ளைன்னு வேஷம் போட்டு விட்டா என்னையத்தான் இது பண்ணுவேன். யாரா வாடா வாடா.
அதான் இந்த பெத்த பிள்ளைய தான் இப்படி மான மானத்தை கெடுக்கிறது. ஏண்டா எவனுக்காவது இந்த மாதிரி மீசை இருக்குமாடா? மீசை தாடியெல்லாம் இருக்குமாடா? நல்லா பாருங்க, மூஞ்சிய கம்மி நல்லா பார்த்துக்கோங்க. ஆஞ்ச ஆஞ்சநேயருக்கு மாதிரி.
வரும்போது ஒயிட் சிமெண்ட்டில் விழுந்துட்டேன். சரி, எந்த ஊர்லேயாவது சாமியார் வேஷம் போகிற ஆள் இப்படி வர்றான், நிலமாலையை தூக்கி போட்டுக்கிட்டு.
ஏய், இது வாடா மலர் மாலையா?
புது மண்டபத்தில் வாங்கினா வாடாமத்தே இருக்கும் பிளாஸ்டிக்கு.
யார் நீ?
கத்தாத சில்லு முக்கு அடிச்சு போடுவேன். ஏற்கனவே இங்கே கூட்டம் முறை இல்லாமல் நாடகம் புடுங்கின மாதிரி இருக்குது. நீ கத்தி இருக்கிற பத்து பேர்த்த வெட்டி விட்டு தெருவில் தெரிப்பா.
எதுக்கு கத்துறேன் தெரியுமா தெரியாதா?
ஏன்
எல்லாரும் போயிட்டோம்னா நம்மளும் வீட்டுக்கு போகலாம்ல.
காசு உன் புருஷனா கொடுப்பாரு.
ஏன் புருஷனா? ஏய் நான் ஆம்பளை.
சரி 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 சரி.
யாருன்னு கேட்டேன்.
அப்பாவுக்கு புள்ள
அப்ப அம்மாவுக்கு பிள்ளை இல்லை, ரெண்டு பேருக்கும்னா ஜராசந்தன் பிறந்தானே, அது மாதிரி பாதி பாதியாவா?
ரெண்டு பேர்த்துக்கு நீ. அப்பா போய் இது பண்ணார்ல,
என்ன செய்வனையா?
அம்மாவை தாலி கட்டினார்ல.
தாலி எங்கே கட்டினாரு?
என்னையா
தாலி எங்கே கட்டினாரு?
போஸ்ட் மரத்து அது கீழே போட்டிருந்த கொட்டாய்க்குள்ளே வச்சு
ஏய் எங்கே கட்டினாரு?
அம்மா கழுத்தில்
நீ எங்கே பிறந்த?
வயிற்றுல
வயிற்றுல.
உருவாகி பிறந்தேன்.
கழுத்துல கட்டுற தாலிக்கு வயிற்றுக்குள்ள இருக்கிற உனக்கும் என்ன சம்பந்தம்?
புதுக்கோட்டையில் மகேந்திர வேனில் ஏறினில்ல, அந்த வேனை எப்படி கம்மாப்பட்டி வந்துச்சு? கை தட்டலாம். சோழி முடிஞ்சுச்சு. சம்பளம் நெருக்கி வாங்கியாச்சு. விடு.
ஓட்டுநர் ஓட்டுனாரு வந்தேன். ஆனா நான்
போஸ்ட் மரத்தில் இருக்க வயர் இழுத்தா வீட்டுக்குள்ளே எப்படி பழுப்பு எரியுது? என்னையா பேசுகிற கிறுக்குத்தனமா?
இது யாராது? ஐயோ பேய்!
அவன் தூக்க மாத்திரை கொடுத்து தான் படுக்க போட்டிருந்தேன். எப்படி டைம் முடிஞ்சு போச்சா? இல்லை இவன் டைம் வச்சு எந்திரிச்சானது இல்லையே.
இது என்னடா அது?
அதுக்குள்ளே நட்டுவாக்கள் இது இருக்கணும். இப்போ
ஒண்ணு
என்னை ஒரு முத்தம் கூட நீ நல்லா ஆம்ப.
ஐநூறுரூவா சம்பளம் சேர்த்தாரு.
சித்தப்பா சித்தப்பா
யாரா சித்தப்பா?
யாரா?
சாமியாரா
இவன் மயன் தானே.
ஆறுமையா
பள்ளிக்கூடத்தில் ஆண்டு விழாவா?
ஏய் எதுக்கா அப்படி கேட்கிற?
ஏன்
நாரதர் வேஷம் போட்டிருக்க, சூப்பராக போட்டிருக்கேடா.
ஏய் வேஷம் இல்லையா, உண்மையாக நாரதர் மேலூர்ல இருந்து வந்தவன்.
மேலூர்னா பக்கம் தானே, இப்படி நடந்து வந்துட்டியா கொட்டாமட்டில இருந்து?
அது இருக்கட்டு, அது அப்புறம் பேசிக்கிறோம். ஆனா இன்னைக்கு உனக்கு ஒரு கூட்டல் என்ன தெரியுமா? இன்னைக்கு இந்த ஆளு உன் முகரையில கை வைக்க முடியாது.
கண்ணத்துலேயே அடிக்கிறேன் சத்து சத்துண்டு.
இன்னைக்கு ஐயோ தெரியாம சொல்லிவிட்டேனா? ஏ உண்மையாக மேலூர்ல இருந்து வந்த நாரதர் யானா?
யாரு
மேலூர்ல இருந்து வந்தேன். எப்படி வந்தேன் தெரியுமா?
எப்படி?
சன்மார்க்கம், தாச மார்க்கம், சத்புத்திர மார்க்கம், ககன மார்க்கம். இதுல ககன மார்க்கமாக வரக்கூடிய தன்மை எனக்கு உண்டு.
சர்பத்து கடை உங்கள் கடை தானா?
சர்பத்து கடையா? ஏய் சர்பத்து இல்லையா, சற்புத்திர மார்க்கம்.
சர்பத்து கடைன்றாரு என்ன? ஓ
அது காற்றோடு நான் வருவது போது யாருக்கும் தெரியாது.
ஆ களவாணி போயலா.
களவாணி பையன், அட களவாணி பழ.
அடே அவர் மாயமாக வந்துட்டு போவாராம்.
இது என்னடா அது?
இவன் அரைகிறதுக்காக கைக்குலஸ்.
சரி இருக்கட்டும். காற்றோடு காற்றா பறந்து வந்தேன்.
நீ பறந்து வாழ தண்ணிக்குள்ள நீஞ்சி வா, எனக்கு தேவையில்லை.
ஏய் அது மட்டும் இல்ல, என்னுடைய தன்மை என்ன தெரியுமா?
ஆ என்ன
சின்னதை பெருசாக்குவேன், பெருசா சிறுசாக்குவேன்.
சின்னதா?
பெருசாக்குவேன்.
ஐயா சாமி, நீ நல்லா இருப்பீங்க.
என்ன இல்லாட்டி நல்லா இருக்க மாட்டேனா?
ஆ?
இல்லாட்டி நல்லா இருக்க மாட்டேனா?
தம்பி தம்பி சாமி சின்னதை பெருசாக்கு வரான்.
பார்க்க மாட்டாரு, அந்த மந்திரத்தை மறந்துட்டாரான். உனக்கு என்னடா வேணும்?
அந்த ஆயுதம் கொண்டு வரல.
எனக்கு ரொம்ப நாளா
உனக்கு ரொம்ப நாளா
என்ன ஆயா? ஏய் என்ன அவர் கேட்கறத நான் கொடுக்கறதா?
என்ன அது இல்லைங்க, அவன் தூக்க வச்ச பேசுறா, நீ சும்மாரியா?
ஆ இல்லையா, அவர் கேட்டு நான் இல்லைன்னு சொல்லிவிட்டோம்னா அவர் என்ன நினைப்பாரு? என்ன போலி சாமியார் நினைக்க மாட்டாரு?
அவன் நிற்கிற வேறு முனியா கோயில் சிலை மாதிரியே நிற்கிறானே.
ஏன்னா மற்றவங்க கிளம்ப வேண்டாமா?
ஐயா மற்ற எல்லாரும் வரணுமுங்கய்யா.
இந்த பெட்டிக்கார வரட்டும்,
அவங்கெல்லாம் ட்ரெஸ்ஸு இதெல்லாம் மாற்ற வேண்டாமா?
ஆ
அதுக்காகத்தான் இது.
பெட்டிக்காரன் வரட்டும், பெட்டிக்காரன் வரட்டும், தர்க்கத்தை ஆரம்பிச்சிடும்.
தர்க்கத்தை சண்டை போட விட்டுருவோம். இப்போ
ஏ என்ன பெட்டி காட்டுறியா?
நீயும் நான் வள்ளியும் சண்டை ஒண்ணுன்றாங்க.
சண்டை போட்டுக்கோங்க.
ரெண்டு கம்பு எடுத்துக்கிட்டு வாங்க, சண்டை கொடுக்குறோம்.
சண்டை போடுறதுக்கு முன்னாடி நீ மட்டும் குளுக்கோஸ் ஏற்றிக்க.
எதுக்கு
நீ வேற குடல் புண்ணு வந்து
சரி இருக்கட்டும், என்னமோ கேட்க வந்தாரு.
இருக்கட்டும்.
இல்லை இல்லை நான் கேட்கல.
அவர் கேட்கல, நீ உள்ள சான்
ஆ ஆக
அப்ப நான் போயிட்டு வரேன் சாமி.
ஏ நீ இருயா, நீ இல்லைன்னா நாடகம் நல்லா இருக்காது.
வள்ளிய சண்டை விடுறான்.
இருக்கட்டும் இருக்கட்டும், நான் கேட்குறேன், அவன் ஓய்வு எடுக்கட்டும்.
சரி சரி.
உங்கள் அப்பா வேறு.
எங்க அப்பா பேரு சிருஷ்டிகர்த்தா.
சிரித்து படுத்தேன் தூங்கி படுத்தேன்லாம் சொல்லாத. பேரை கேட்டால் பேரை சொல்லு. பேர் என்ன?
பேரு
ஆ
பேரு
ம் இந்த நாடகம் முடிய எப்படியும் ஒரு மூணு நாள் ஆகுங்க.
ஏய் நீ தானே
பேர் பேருன்னு பேரை சொல்லியா?
அதத்தையா பேருன்னு
அப்பா வேற பேர் தான். ஏ மணிகண்டா,
நீ. ஏய் நீ தானே பேருன்னு சொல்ல சொன்ன.
உங்கள் அப்பா வேறு என்ன?
எங்க அப்பா பேரு பிரம்மா.
அடங்கம்மா.
ஏய்
பிரம்மா.
அப்போ உங்கள் அம்மா
கலைவாணி.
யாரு?
கலைவாணி சரஸ்வதி. இந்த வெள்ளை வெள்ளச்சேலை கட்டிக்கிட்டு தண்ணிக்குள்ள தாமரையில் உட்காந்துருக்காங்கல்ல.
அவன் ஏய் போய வீச்சம் படுத்தது நான் பேசி வெள்ளச்சலை கட்டிக்கிட்டு உங்கள் ஆத்தா தண்ணிக்குள்ள இருந்துச்சுன்னா தெரியாதா?
ஏய் ஏய்
இல்லை தண்ணிக்குள்ள உட்காந்துருக்க எங்களுக்கெல்லாம் தெரியாதான்னு கேட்டேன்.
உங்களுக்கு தெரியாது, நல்ல மனுஷனுக்கு தெரியும்.
ஆ உங்கள் அம்மா என்ன பண்ணுது
மா மாமியார் மாமியாரை வச்சுக்கிறவனுக்கு தெரியாது.
தெரியுங்க. உங்கள் அம்மா என்ன வேலை ஆக்குறாங்க?
எங்க அம்மாவில உன் நாவில குடியிருக்காயா?
ஏ வாடகை கொடுக்கவே இல்லை.
ஏய் அப்படி இல்லை, இவ்வளவுக்கு இந்த மாதிரி பேசுறியே அதுக்கு காரணம் யாரு?
ஓ
உன் நாவை தட்டி பேச வைக்கிறவ.
உங்கள் அம்மா.
ஆ அதனால தான் தட்டும் வாணி அப்படின்னு சொல்லக்கூடியவ.
அப்பா எங்கே இருக்காரு?
அப்ப மேலோகத்துல
யார் வீட்டு மெத்தில்
மெத்துலையா சத்தியலோகம்.
சட்டியை போட்டு படுத்துருக்காரா? என்ன சொல்ல வர?
இப்ப நான் உள்ள போவேன்.
சரி சரி சொல்லு சொல்லு.
சத்தியலோகம்
அது என்ன இருக்கு?
மேல இருக்கியா?
ஆ, என்ன வேலை ஆக்குறாரு உங்கள் அப்பா?
மேலே வந்து செய்வார் எல்லாமே, எல்லாத்தையும் படிக்கிறார். நான்கு வகை எழுபது தோற்றம் எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகளும் படிக்கிறார்.
நாலு கேணி எண்பது தோட்டம் வச்சிருக்காள்.
கேணியா? ஏ யோனியா?
திண்டுக்கல் லியோனோட இருக்காரா?
நான்கு அண்டசம் பிசம் சராய்சம் சுவேதசம் என்று சொல்வார்களே.
வெள்ளை போடுற சத்தம் மறந்துட்டு.
ஏய், நீ சொல்றது சாப்பாடு, நான் சொல்றது படைப்புக்கு அதிபதியாக இருக்கக்கூடியது.
ஓ, மேலே பேப்பர் விரிப்பாங்களே டேபிள், அதை சொல்கிறேன்.
நான் ஒன்று பேசணும்னா நான் மென்டல் ஆயிடுவேன்.
இது வரைக்கும் எண்பத்தி மூணு பேரை மெண்டல் ஆக்கியிருக்கேன். உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன். பரவடன்னு வரும்போது சொல்லிட்டு பேச நிற்கிறேன்.
சரி சரி சரி.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லைப்பா.
ஏன் நரம்பு சுருண்டு கிடக்கான்னு பார்க்க வேண்டியதானே வச்சுக்கோங்க.
ஏய், ஆசை இல்லை,
இருந்தால் தகத்து தெரிஞ்சிருவேன். இல்லை இருந்தால் என்ன பண்ணிடுவிய?
மண்ணாசை பெண்ணாசை பொருளாசை மூவாசை இல்லை. நீ இப்படி கேட்டதுக்கு அப்புறமும் நான் சொல்லலைன்னா, இல்லை அப்படி இல்லை, நீ இப்படி கேட்டதுக்கப்புறம் நான் சொல்லலைன்னா நான் வந்து முனிவராகவே இருக்க முடியாது.
நாக்கு பரண்டுருமா? சொல்லு.
முன்னொரு ஜென்மத்தில் ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி கட்டினவன்,
கொஞ்சமாக தானே செஞ்சுருக்க.
அறுபது புள்ள பத்தவன், ஒன்றரை மணி நேரத்தில்,
ஏ என்னைய அட்டிஞ்சு போரோட மோசமாக இருந்திருக்க.
ஒன்றரை மணி நேரம் மூணே முக்கால் நாளைக்கு என்று சொல்லக்கூடிய ஒன்றரை மணி.
அப்போ மணிக்கு எப்படி ஆயிரத்தி முந்நூறுவா வாங்கியிருப்ப? இல்லை கருது வண்டியா?
அப்படி இல்லையா, நான்லாம் கண்ணால் பார்த்தாலே போதும்.
அட காம முண்டை. ஏ மணியண்டா, கண்ணில் பார்த்தாலே பிள்ளை ஒத்துருவாப்பிள்ளையாம்டா.
அண்ணே ஆத்தி
தாளை கொண்டு போய் நம்ம ஊரில் விடணும்டா. ஏழு வீடு தான்டா.
அது இருக்கிற மட்டும்,
ஆமாண்ணே
ஆ
அதாவது நான் கண்ணால் பார்த்தா புள்ள வரக்கேன்.
ஆ நான் போய் பொண்ணு கேட்டால் வந்து பிள்ளை வரேன்.
நீ பொண்ணை கேட்டோம்னா புள்ள வந்துருமா?
கேட்டுட்டு வந்து கல்யாணம் பண்ணி இது வரணும்.
கல்யாணம் பண்ணா என்ன பண்ணுவேன்?
செங்கக்காலத்தில் போய் கல்ல இருப்பேன். நீ கொஞ்சம் நேரம் பேசுவேன், நான் ஒன்றுக்கு வந்துட்டு வரேன். ஏற்பா இது என்னடா இது நாடகமாக ஜெகிச்சு போட மாட்டேன் என்னடா? ஆள் ஆளுக்கு ஒரு பக்கம் பேசுறீங்க.
சரி இருக்கட்டும். என்ன கூந்தலுக்காக இங்கே வந்திய?
மசுருன்னே சொன்னால் அப்பயே போயிருப்பேன்.
உண்மையாகவே இதுக்கு தமிழ் அகராதிப்படி உண்மையான பேர் என்ன?
ரோமம், மசுறு, முடி, சிகை நிறையா இருக்குது.
ரோமம். ம் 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 நிறையா இருக்கு. இருக்கட்டும், எதுக்காக வந்திய?
காவலுக்கு என் தங்கச்சி, நான், ஊருக்கார மூணு பேர்
யார் யார்? ம் ஏய், ஊருக்காரங்க
உள்ளே படுத்து கிடக்காங்க.
அவங்களுக்கானே அங்கே என்ன வேலை?
டீ கப்பை பிறகிட்டு போகலாம்.
சரி சரி இருக்கட்டும். உங்கள் தங்கச்சி பார்க்கலாமா இல்லை?
தங்கச்சிக்கு முன்னாடி நான் ஒரு மூஞ்சூறு வளர்க்குறேன்.
மூஞ்சுரா? என்ன கிரௌஞ்சன்னு சொல்லக்கூடிய மூஞ்சுரு, அதை விநாயகர் பெருமான் வச்சிருக்காரு.
ஏன் ஏன் ஆள் ஒன்று உள்ளே கிடக்கு.
நீ ஒரு ஆளு, உனக்கு ஒரு ஆளா?
சரி நீ பயன்படுத்திக்க. ஆயிரத்தி முந்நூறு
ஏய் சி, இன்னைக்கு வந்திருக்கிறது எனக்கு வேண்டாம்.
ஒப்பலையா? நல்ல பிள்ளை மட்டும் வந்தால் மட்டும் வேமா கூப்பிடுன்ற. இந்த பிள்ளை ஒப்பலை, நானே நெஞ்சு இறுகி கிடக்கேன். அவ வேற அப்பப்போ வர்றா. கோயிலில் தேங்காய் வறக்கிறவன் போல மாதிரியே.
ஏ யோ இல்லையா, உனக்கு இந்த இவ்வளவுக்கு இருக்குமா அந்த பிள்ளை?
ஏன் என்ன பண்ண போகிற?
இல்லை கேட்குறேன் உனக்கு.
அது எவ்வளோக்கு இருக்கட்டும். அஞ்சரையோட எனக்கு டியூட்டி முடிஞ்சு இப்போ கிளம்பிடுவேன்.
சரி அடுத்து
கூப்பிட்றேன். கண்ணே கண்ணே ஓடி வா கண்ணே. அந்த ஏ ஆமாம் மயிர் மாலை தம்பி, அதை சொல்லி வாங்கி தம்பி, அரைஞ்சு விடுவேன். நட்டுவாக்காளி மாதிரி இருந்துக்கிட்டு மண்டையும் கிட்டையும் அவர். ஏன் என்னத்தை பிடிங்கி தகந்து போடுற? எனக்கு என்னமோ இவர் மக மாதிரி தான் தெரியுது மூஞ்சி. இவர் தான்
நீதானே நாள்தோறும் நான்
நான் பாட காரணம்.
ம் பாடு, கரெக்டாக தான் பாடுறாரு.
நீ நான் பாட காரணம். நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம். நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம். உறவு ராகம் இதுவோ இன்று உதயமாகி வருகிறது. உனது தாகம் அறிய இது அடிமையான மனதோ. நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம். நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். ஊற்று போலவே பாட்டு வந்ததே உன்னை கண்டதாலே. பாவை என்னையே பாட வைத்ததே அன்பு கொண்டதாலே. உன்னை பார்க்கையில் என்னை பார்க்கிறேன் உந்தன் காந்த கண்ணில். நன்றி சொல்லியே என்னை சேர் இன்று உந்தன் கையில். எந்த நாவல் தீருமோ உந்தன் பாத பூஜையில். இந்த ஜீவன் கூடுமோ உந்தன் நாத வேள்வியில். எண்ணம் நீ வண்ணம் நீ இங்கு நீ எங்கும் நீ கீதம் போலே உந்தன் பேரையோதும் உள்ளம்தான். நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்.
காரணம்
நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். நாத வெள்ளமும் கீத வெள்ளமும் வாரி தந்தது நீ. நாளும் என்னையே வாழ வைக்கவே வாசல் வந்தது நீ. வீணை தன்னையே கையில் ஏந்திடும் நாதவள்ளியே நீ. வெள்ளை தாமரை பூவின் மீதியே ஆளும் செல்வியே நீ. எந்தன் வாக்கு மேடையில் நின்று ஆடும் வாணியே எந்த நாளும் மேன்மையில் என்னை ஏற்றும் ஏணியே, அன்னை நீ அல்லவா இன்னும் நான் சொல்லவா, நீதான் தெய்வம் நீதான் செல்வம் கீதம் சங்கீதம், நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம், நீ இன்றி நான் பாட வேறேது கீர்த்தனம், உறவு ராகம் இது இன்று உதயமாகி வருது, உனது தாகம் இல்லையே இது அடிமையான மனது, நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். மாமா
ஏ இப்போ மாமா சொல்லும் போது கம்பு கூட்டில் அப்படியே பரப்பாட பரப்பு. நம்ம இடத்துக்கு சரி நல்லா இருத்தான் மகளே.
சித்தப்பா
நல்லா இருப்பா மகளே.
நம்ம இடத்துக்கு சாமியார் வந்திருக்கார்,
அப்படி என்ன சொல்றீங்க?
நாரத மகரிஷி வந்திருக்கார்.
கூப்பிடுங்க, ஆசிர்வாதம் வாங்குவோம்.
அரிசி வாங்க போற மாதிரி சொல்லிக்கிட்டு
என்ன ரேஷங்கல்ல அரிசி வாங்கின மாதிரி சொல்றிய மாமா?
இல்லைங்க மாமா. கூ
சரி சா சாம்பு சி அது அதுதான் சாமி.
என்ன மாமான்னு கூப்பிட்ட?
நாராயண நாராயண நாராயண.
இந்த ஆள் கத்தி கத்தி பத்து பேரை வெட்டி விட்டா.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழிமறிக்கலாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழிமறிக்கலாமா? இந்த பொம்பளைங்க காவல் செய்யும் இடத்தில் வரலாமா மாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழிமறிக்கலாமா? இந்த பெண்கள் செய்யும் காவலிற்கு இடத்தில் வரலாமா மாமா?
சாமி க்ளோஸ்.
என்ன ஈயம் பூசுறாளா போய்? சாமி என்ன பண்ணுச்சு அந்த பிள்ளை? பேர் வடிச்சா
இல்ல
என்ன பண்ணுச்சு?
முத்தம் கொடுக்குங்க.
கொடுத்துட்டு ஒரு இருபது ரூபா கொடுத்துடுங்க பாவம்.
தானே கொடுத்துச்சு.
மொத்தத்துக்கு இருபது ரூபா. வேறு கப்ளிங்க பிடிச்சிங்களா?
ஏய் இங்கிட்டு காமிச்சேன், இது போனுச்சுன்னா செத்து போயிருவேன்.
அது பச்சை ஊற்றிடுற மாதிரி இருக்கும்.
ஆடி பாடி வரவேற்பது குலப்பண்பு.
பாடி பாடி போடாதுங்க, தப்பு. சருகு பேப்பர் தான் கட்டி.
என்னன்னே தெரியலப்பா, ஏதா அடிச்சுக்கிட்டே இருக்காரு.
அவர் யார் தெரியுமா? ரவுடி, பெரிய ரவுடி.
நான் பயங்கர ரவுடி தெரியுமா?
என்ன பண்ணுவேன்?
சரி காலையில் சிவகங்கையில் உளுந்த வடை வாங்கி தரேன்.
சாமி பாரு.
சரி சரி,
ஓ அது வேணாம்.
அவ்வளோதான். ஒரு அரைக்கு ஒரு உளுந்த வடை.
ஏங்க என்னங்க சிரிக்கிறீங்க?
அவர் அடிக்கிறாரு, எனக்கு பார்த்தா சிரிப்பு சிரிப்பா வருதா?
உனக்கு வந்து ஒரு வாழ்த்து தரேன், அதுல வந்து அந்த வழியெல்லாம் மறந்து போகும்.
இங்க எங்க
நீ போட்ட குட்டி மாதிரியே இருக்காரு.
நான் போட்ட குட்டியா? ஏய் நான் ஆடா மாடா?
எங்க அவரே குட்டி மாதிரி தாங்க இருக்காரு. அவரே சின்ன குட்டி மாதிரி தான் இருக்காரு.
ஏ இந்த தண்ணி சாமியை சாச்சி விட்டாலே இந்த கதவாளி மட்டும்
ஏங்க நீங்க வேகமா வேகமா அடிக்கிறீங்க, வலிக்குதுங்க.
எனக்கு இருக்க நடந்துக்கு வர்ற.
ஓ, அடாடத்துக்கு வந்தா அடிப்பீங்க, அப்படி கேட்டா அப்படி கேப்பீங்க.
சரி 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 சரி.
ஓ தங்க கொலுசு நான் தந்த பரிசு. அப்படியா? அப்படின்னா இங்க வாங்க, இங்க நில்லுங்க.
அதை கட்டிப்பிடிக்க மாதிரி ஒரு பாட்டு பாடு. அதுக்குதான் சொன்னேன், வெள்ளைக்கட்டியை தின்னுட்டு சட்டியில் வைக்காத எறும்பு கடிச்சு போடும்.
என்னடா அந்த பாட்டு மாட வேணாங்கிற, இந்த பாட்டு மாட வேணாங்க, அப்புறம் எந்த பாட்டா பாடுறது?
வெள்ளை கட்டி திருட்டு சட்டிக்குள்ள வைக்க.
உல உல குடிசையிலே கொஞ்சி கொஞ்சி விளையாடுங்க, கஞ்சி கஞ்சி கழனியிலே மிஞ்சி மிஞ்சி உறவாடுங்க. துன்பத்தில இன்பம் உண்டு, அந்த இன்பங்கள நீ தந்து பெண்ணால ஊழ உல ஊழ உல உல குடிசையிலே கொஞ்சி கொஞ்சி விளையாடுங்க. தன்னால தாலி கட்டி பூமாலை ஓட்டது நல்லதொரு நாள் தானே. கண்ணால ஜாட சொல்லி கண்ணோடு சென்றது அடமிடிக்க நானே. மச்சானா வச்ச கடி மார் மேலதான், வச்சாமா மச்சு கடி ஊர் மேலதான். மச்சாமா வச்சு கடி மார் மேலதான், வச்சாமா மச்சு கடி ஊர் மேலதான். கொண்டாட்டி ஆனாதான் கொண்டாட்டி போது எப்போதும் தான். எம்மா எம்மா உல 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 குடிசையிலே கொஞ்சி கொஞ்சி விளையாடுங்க.
என் தங்கச்சி
தங்கச்சியா?
வள்ளி
சரி, உன் ஆளை கூட்டிட்டு வந்து விட்ட தங்கச்சிய அழைத்து பாருங்க.
மாமா ஆக்கி விட்டான்.
கண்ணுக்குள் நூறு நிலமா இது ஒரு கனவாய்.
கைக்குட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா, கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா, கைக்குட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா, நானும் இடவில்லை தொடவில்லை ஏனோ விட இன்னும் வரவில்லை. ஐயர் வந்து சொல்லும் செய்திகள் வார்த்தை வருமா, ஐயர் வந்து சொல்லும் செய்திகள் வார்த்தை வருமா, கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா. ஏய் என்ன பண்ற?
தென்றல் தொட்டதும் மொட்டு வெடித்தால் கொடிகள் என்ன குத்தம் சொல்லுமா? கொள்ளை துளசி எல்லை கடந்தால் வேத சொன்ன சட்டங்கள் விட்டு விடுமா? வானுக்கு எல்லை யார் போட்டது? வாழ்க்கைக்கு எல்லை நான் போட்டது. சாஸ்திரம் தாண்டி தப்பி செல்வது ஏது? கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா? ஆணின் தவிப்பு அடங்கி விடும், பெண்ணின் தவிப்பு தொடர்ந்து வரும்.
ஆஹா ஓஹோ.
உள்ளம் என்பது உள்ளது இன்ப துன்பம் எல்லாமே இருவருக்கும். என் உள்ளே ஏதோ உள்நானது, பெண் உள்ளம் இன்று ரெண்டானது. ரெண்டாம் ஏது ஒன்றுபட்ட போது.
பாட்டு முடிஞ்சிருச்சா?
நல்லா
முடிஞ்சது கூட தெரியாம ஆடிட்டு இருக்கியாடி நீ.
உங்க அண்ணன் பக்கத்துல இனிமே நான் வர மாட்டேன்.
ஏன்
அவர் மண்டியில மண்டியில அடிக்கிறாரு.
எதுக்கு நீ மண்டையில அடிக்கிற?
நான் பைத்தியமா ஐத்தியமா அது போயிட்டுனா என்ன பண்ண முடியும்?
நீ எதுக்கு வாங்க.
அந்த இந்த பிள்ளைய பார்த்தா அடிக்கணும் போல தான்டா இருக்கு.
ஏன்னு எலி குஞ்சு மாதிரியே இருக்காண்ணா?
உரிமை இருக்க அடிக்கிற என்னடா அடி பாதகத்தை அடிச்ச அடியில் சந்திரமதியை மாறிட்டாரு.
அடிச்சுக்கிட்டே இருக்காருமா.
ஏன்னு அடிச்சுக்கிட்டே இருக்க?
என்ன உங்க அண்ணன்
சார் என்ன அடிக்கும்?
சும்மா இருக்க வேண்டியதானே. பிள்ளை ஏன் அடிச்சுக்கிட்டே இருக்க? பிள்ளை எவ்வளவு குறை சொல்லிக்கிட்டு இருக்க?
அடிச்சாருன்னா எப்படி ஆசை வரும்?
இப்படி அடிச்சின்னா எப்படி ஆசை வரும்?
சரி
அடிக்காம இருந்தீன்னா ஆசை வரும்.
வாடா.
இந்த மாதிரி அடிச்சுன்னா எப்படி ஆசை வரும்?
அதுக்குதான் என் மச்சான் அடிக்க, என் மச்சான் எப்படி அழகா இருக்கிறாரு.
யாரு ஓமச்சன் யாருமா?
மருதமணி மச்சான்.
ஓ பெரிய அண்ணே.
அவர் என்னை அடிக்கிறாரா?
எங்க பெரிய அண்ணே?
ஆ, பெரிய அண்ணே,
ஏய்
எங்க அண்ணன் ஏன் வரல இப்போ?
பெரிய மாமா அடிக்கிறாரா? என்ன பண்றாரு? அவரை பார்க்க பார்க்க ஆசையா வருது.
எங்க அண்ணனால உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எங்க அண்ணன் பெரிய அண்ணன் உன்னை உட்கார வச்சு பார்த்துக்கிட்டே இருப்பாரு.
ஆ
ஏன்னா அவரால் அதுதான் முடியும்.
வேற எந்த செயல்பாடும் இல்லை. உன்னை உட்கார வச்சு பார்த்துக்கிட்டு தாயா விளையாடுவேன்.
நீ அந்த மாதிரி பார்த்துக்கிட்டே இரு. எதுக்கு அந்த பிள்ளை மண்டையில அடிக்கிற?
நீ விடுவே. ஒரு தடவை செஞ்சதை ஒன்பது தடவை சொல்ற. இரு, சாமியார் வந்திருக்காரு,
சாமியார் வந்து எங்கேயாச்சும் கோயிலில் போய் மணி ஆட்ட சொல்லு. இங்க எதுக்கு வந்திருக்காரு?
விபூதி பாயிட்ட மறந்துட்டு வந்துட்டாப்லையா.
நீ ஏதாவது வச்சிருக்கியாமா விபூதி பாக்கெட்டு?
இல்லம்மா, அவர் மண்டையில அடிச்ச அடி
ஆமா, இல்லாட்டாலும் மணிக்கணக்க மதுரை முத்து மாதிரி ஸ்கிரிப்டை பொழந்து தள்ளிடுவேன்.
மண்டையில அடிச்சதுல கிறுக்கா போச்சு. ஏன் பிள்ளை அப்படி சொல்ற? அழகு பால் வடிகிற முகம் பார்.
எனக்கு முறமை ஆ
நீ தூக்கிட்டே போயிருவோப்புல இருக்கு இந்த பிள்ளைய.
அனுசரிச்சுக்க. அப்பா வாங்கி தரேன்.
தூக்கிட்டு போய் என்ன பண்ணுவாரு? மண்டையிலே அடிப்பாரு.
அழைங்கள் பார்ப்போம். ஏய் என்ன பண்ற? பாவடியா உக்குறியா?
லூசா இருக்கு.
அழைங்கள் தான் சொன்னேன், அவருங்கள்னு சொல்லு. லூசா இருக்கா? இதாரு இந்த பாவடையும் லூசா போச்சா? நீ அடிச்ச அடியில இங்க பாரு. ஐயோ வணங்குகிறேன் சுவாமி. நீ எதுக்குமா பக்கத்துல போற? நீ எதையாவது பண்ண போறியா? நீ என்ன பண்ண போற?
வணங்குறம்மா.
நல்ல வேலைக்கு வந்தவர் வரவேற்பது எங்களது குலப்பண்பு. அதனால் தங்களுக்கு கொடுக்க வரவேற்பு எப்படி என்றால், தலைவா தவா புதல்வா வருகவி உந்தல் தாமரை தாழ் பணிந்தே
வாழ்கவே.
நிலையான புகழ் கொண்ட கலை செல்வமே, நிறைவான குணம் கொண்ட அருள் வெள்ளமே, நெடுங்காலமாய் வணங்காமுடி நெடுங்காலமாய் வணங்காமுடி அருள்கேசரின் புறம் காணவே நீடில அதிகாறு வல்வா ஈரேழு ஈரேழு உலகிலும் தலைவா தவ புதல்வா
கஜகா ஜகா.
வருகவே உங்கள் காலடி தாழ் பணிந்து வாழ்கவே.
அருவில் புகழ் நீயே, புகழில் மலை நீயே, கருணை முகில் நீ. என்ன பண்ற? என்னது? அருவில் புகழ் நீயே, புகழில் மலை நீயே, கருணை முகில் நீயே, கந்தனின் தமிழ் நீயே, தலைவா.